இல்லாதவைகளை இருக்கிறதாய் அழைத்தவருடைய நல்ல நாமத்தை ஒருமித்து நாம் உயர்த்தப் போகிறோம். பிரதிபலன் அளிக்கும் தேவன், தேவன் பலன் அளிக்கிறார் என்றும் நாம் சிந்தித்து தேவ கிருபையினால ஆமென் 4 பாகங்களை சிந்திக்க ஆண்டவர் உதவி செய்தார். செய்கையின் பலன் என்றும் நன்மையின் பலன் என்றும், எப்படி நன்மையை அனுபவித்தாங்க, நல்ல தேவனோடு வாழ்ந்து நன்மையை அனுபவித்தார்கள் என்று 5வது பாகத்தில் 100 மடங்கு பலன். என்ன பலன்? 100 மடங்கு பலன். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கை கொடுத்து சொல்லுங்க, ஆமென். இந்த மாதம் இந்த நாளிலே நமக்கு 100 மடங்கு பலன் அருளப் போகிறார். இந்த 100 மடங்கு பலன் எப்படி வரும், யாரால் வரும், ஸ்தோத்திரம், எங்கே இருந்து வரும் என்பதை குறித்து நாம் சற்று வேத ஆதாரத்தோடு நாம் சிந்திக்க போகிறோம். ஆதியாகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அப்போ வருஷம் முடிவதற்கு முன்பாய் தேவன் அவனுக்கு 100 மடங்கு பலன் கொடுத்தார். ஈசாக் என்ற வார்த்தைக்கு சிரிப்பென்றும் தியான புருஷன் என்றும் ஆமென் நாம் கவனிக்கிறோம். அவன் எப்பொழுதுமே சிரித்த முகமாய் இருக்கணும். பாருங்க, டாக்டர் சொல்லுகிறாங்க, அவன் வாய் விட்டு சிரித்தா நோய் தானாய் போகும். இன்னைக்கு ஏன் ஸ்தோத்திரம் தேவ ஜனத்திற்கு, ஸ்தோத்திர தேவனை நம்பி இருக்கிறவர்களுக்கு, கிறிஸ்தவ உலகத்திற்கு ஆமென் மாரகமான நோய், ஆமென் தீராத வியாதிகள், தொற்றுகள், கொள்ளைகள், ஆமென் ஆபத்துகள், விக்கனங்கள் அதிகமாய் நெருங்கி கொண்டிருக்கிறது, அதிகமாய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? எப்பொழுதுமே சிரிப்பு முகத்தில் பார்க்க முடியாது. ஆமென் ஸ்தோத்திரம். சிரித்து பாருங்க, கண்ணாடியில் பாருங்க, உங்கள் முகமே அழகாக இருக்கும். நீங்கள் சிரிக்காததுனால தான் உங்கள் முகமே அழகில்லாமல் இருக்குது. பக்கத்தில் ஆண்கள் ஆண்களோடு, பெண்கள் பெண்களோடு சொல்லுங்க, ஆமென், நீங்கள் சிரிப்பே இல்லாததுனால உங்கள் முகம் அழகே இல்லை. நீங்கள் அழகுக்கு நேராய் பியூட்டிஷியன் போகிறீங்க, ஸ்தோத்திரம், க்ரீம் போடுகிறீங்க, பவுடர் போடுகிறீங்க, என்னெல்லாமும் மாற்றி மாற்றி பார்க்குறீங்க. ஆனாலும் உங்கள் முகம் அழகாக இருக்குல்ல. ஆனால் இன்றைக்கு கேட்கிற வார்த்தையின்படி ஆமென் கொஞ்சம் சிரித்து பாருங்க, கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்களேன். சும்மா மனசில் ஆமென் எப்பொழுதும் குமரலையும் கதறலையும் வைத்து மற்றவர்களையும் குறித்துள்ள காரியங்களை யோசித்து யோசித்து நான் மாத்திரம் இப்படி இருக்குது, என் வாழ்க்கை மாத்திரம் இப்படி இருக்குது ஆமென் என்று சொல்லி புலம்பி புலம்பி கலங்கி கலங்கி குழம்பி குழம்பி போகிற இந்த போக்கை நிறுத்துங்க.
இந்த அனுபவத்தை வையுங்க. அவன் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அந்த வருடத்தில் 100 மடங்கான பலனை கொடுத்தார். பலன் கொடுக்க காரணம் என்ன? பஞ்சம் கண்டார், பட்டணி அனுபவிக்க தொடங்கினார். அவன் எங்கே சேமம் இருக்கிறதோ நம்முடைய குடும்பத்தின் ஜனம் வெளிநாடுகளில் போகிறாங்க. ஆமென் ஸ்தோத்திர. தூர தேசத்தில் அவர்கள் செல்லுகிறாங்க. சமுத்திர ஆழங்களிலே சென்று அவர்கள் என்ன செய்கிறாங்க? நன்மையை அனுபவிக்க போகிறாங்க. அனுபவிக்க போகிறதினால் நாம் நன்மையை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அனுபவித்து கொண்டிருக்கிற நாம் எவ்வண்ணமாய் இருக்க வேண்டும் பாருங்க. ஆமென். இந்த ஈசாக்கு தேசத்தை விட்டு போக இருந்தபோது தேவன் ஈசாக்குக்கு தரிசனமாகிறார். அப்ப போகிறதற்கு முன்பதாய் ஆமென் தேவனாகிய கர்த்தருடைய தரிசனத்தை கண்டு போகணும். ஆமென். தேவனுடைய தரிசனத்தை கண்டு போனாதான் தேவன் 100 மடங்கான பலனை தர முடியும். வேலை செய்வதற்கு முன்பதாய், ஆமென், படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பதாய், கம்பெனியில் நாம் செலக்ட் ஆவதற்கு முன்பதாய் தேவன் நம்மை அனுப்புகிறாரா? தேவன் அந்த படிப்பை தருகிறாரா? வாழ்க்கை துணையை தருகிறாரா? தொழிலை தருகிறாரா? வியாபாரத்தில் தேவன் பிரியப்படுகிறாரா? இது தேவன் அளிக்கிற ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் தேவனுடைய செயல்களாய் இருக்கிறது என்பதை அறிந்து போனா 100 மடங்கு பலன். பாருங்க, ஆமென் ஈசாக்கு ஆமென் தேவன் சொப்பனத்தில் தோன்றி அவனோடு பேசுகிறார். அவன் தேசத்தை விட்டு போக இருக்கிறார். ஆமென் இந்த தேசத்தில் இனி குடியிருந்த நன்மையே இல்லை. ஆமென் ஸ்தோத்திரம். நன்மையை நீ அனுபவிக்க முடியவில்லை. தேசம் பட்டு கொண்டிருக்கிறது. தேசம் ஆமென் என்ன செய்கிறது? வாழ்க்கைப்பட ஆகவில்லை. தேசம் நாளுக்கு நாளாக ஆமென் ஸ்தோத்திரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆமென் இந்த வாழ்க்கையில போய்கொண்டிருக்கிற நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ இந்த தேசத்துல குடியிருப்பா, நீ இந்த தேசத்துல குடியிருந்தா நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். ஆமென் உன் பிதாக்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன். உனக்கு 100 மடங்கான ஆமென் நன்மையை தருவேன் என்று ஆமென் சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆமென் தேவனாகிய கர்த்தரை நம்பி அவன் பட்ட தேசத்தில், அவன் வாழ்வில்லாத தேசத்தில், வறண்ட தேசத்தில், அவன் பஞ்சம் பிடித்த தேசத்தில், அநேகர் அவன் பிசினஸ் தோத்த இடத்துல, அநேகருடைய வாழ்க்கை இழந்த இடத்துல, அநேகர் அவன் லட்சியத்தை இழந்து அவன் வெட்கத்தோடு நாணத்தோடு திரும்ப வந்த தேசத்தில் அவன் கம்பெனியில படிப்பில் அவன் சிறந்து விளங்கினாங்க. அவன் இவர்கள் வாழ்ந்தாங்க, இவர்கள் அவன் நடந்தாங்க, இவர்கள் நட்டாங்க, அவன் இவர்கள் கட்டினாங்க என்று நாம் பார்க்கிறோமே தரிசனத்தோடு. இன்றைக்கு நமக்கு தரிசனம் இருக்கிறதா? இன்றைக்கு நமக்கு தரிசனம் இருக்கிறதா?
நாம் தேவ தரிசனத்தோடு செயல்படுகிறோமா? தேவ தரிசனத்துக்கு உட்பட்டு வாழ்கிறோமா? தேவ தரிசனம்தான் நம்முடைய வாழ்க்கை என்று இருக்கிறோமா? அப்படி இருந்த மனுஷனை தேவன் அந்த வருஷமே ஆசீர்வதித்து 100 மடங்கு பலன், நமக்கு 100 மடங்கு பலன் தர அவர் விரும்புகிறார். 100 மடங்கு பலன் அளிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில், ஆமென், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே நிறைவாக்குவார். அவர் மகிமைக்கு பூரணர், மகிமைக்கு காரணர். ஆமென், அவர் கரத்தில் மகிமை இருக்கிறது. அவரிடத்துல அவன் யாதொரு மாறுதலும் தேறுதலும் அவன் இல்லை, வேற்றுமையும் இல்லாத தேவன். அப்ப அவரிடத்தில் நன்மையை எதிர்பார்க்கிற நாம் இவனமாய் இருக்கும்போது தேவன் கரத்தில் இருக்கிற ஐஸ்வர்யமும் கனவும் அமேன் ஸ்தோத்திரம் தேவன் தருவதற்கு போதுமானவர். அவன் தேவன் தருவார். அவன் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவன் என் குறைவுகளை நிறைவாக்குவார். இன்றைக்கு நமக்கு அறிக்கை பண்ணுகிறோமா? விசுவசிக்கிறோமா? நாம் ஏற்று சொல்லுகிறோமா? அப்படியானால் தேவன் நமக்கு அளிப்பார். ஏசாயா 62ஆம் அதிகாரம் ஆமென் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பீலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். யாரை பார்த்து? சீயோனையும் எருசலேமையும் பார்த்து தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்த அவன் வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். சீயோனும் எருசலேமும், எருசலேம் அல்லாமல் சீயோன் இல்லாமல் இருந்தது. சீயோன் சீயோனுக்கு நேராய் திரும்பினது. எருசலேம் அவன் கட்டப்படுவதற்கு நேராய் திரும்பினது. திரும்பினவர்களை பார்த்து, திருந்தினவர்களை பார்த்து தேவன் அருளுகிற தேவனுடைய அமேன் வாக்குத்தத்தத்தையும் திவ்ய பிரசனத்தையும் திவ்ய வாக்குகளையும் நாம் கவனிக்கிறோம். இனி உன் தேசம் பாழான தேசம் எனப்படாது. ஆமென், உன் தேசம் என்ன செய்யும்? வாழ்க்கைப்படும். ஆமென், வாழ்க்கைப்பட்ட தேசத்திற்கு பேர் மாற்றத்தை கொடுக்கிறார். இனியும் ஆமென் எப்சிபா என்றும் ஆமென் ஸ்தோத்திரம் பீலா, தேவன் பிரியமாயிருக்கிறார், அதனால பீலா வாழ்க்கைப்பட்டது, அதனால எப்சிபா. ஆமென் ஸ்தோத்திர தேவ பிள்ளையே, ஆமென் எப்சிபா என்ற பேர் இருக்கிறது, பீலா என்ற பேர் இருக்கிறது. வாழ்க்கை கட்டப்பட்டு இருக்கிறதா? வாழ்க்கையில் தேவன் பிரியமாய் இருக்கிறாரா? ஆமென் ஸ்தோத்திர. ஆனபடியால் பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு பேரை கொடுக்கும்போது தேவனால் கட்டப்பட்ட பேர், தேவன் பிரியமாயிருக்கிற பெயர், தேவன் நற்சாட்சி பகர்ந்த பெயர், தேவன் நற்புகழை கொடுத்த இந்த பேரை போடுங்க.
தேவன் அவர்களை அவ்விதமாய் ஆசீர்வதித்தவர், கடாசித்தவர். உங்கள் தலைமுறைகளையும் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கவும் கட்டுவதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் இந்த வார்த்தைகளால் ஆமென் ஸ்தோத்திர நாமங்களால் கட்டப்படுவார்களாக. நாம் வாசிக்கிற உபாகமம் 1:11 நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆபிரகாமோடு சொன்னார், ஈசாக்குக்கு நிறைவேற்றினார். ஈசாக்கோடு சொன்னார், யாக்கோபுக்கு நிறைவேற்றினார். யாக்கோபோடு சொன்னார், அவன் யோசேப்புக்கு நிறைவேற்றினார். இப்படி இப்படி கைமாற்றங்களை நாம் பார்க்கிறோம். நமக்கு சொல்லுகிற தேவன் அவ்வண்ணமாய் நிறைவேற்ற வல்லவர். மோசேக்கு சொன்னார், ஜோசுவாவுக்கு நிறைவேற்றினார். ஆமென் ஸ்தோத்திர. காலேப்புக்கு சொன்னார், மகளாகிய அக்சாளுக்கு நிறைவேற்றினார். நமக்கு சொல்லுகிறதையும் நம் தலைமுறைகளுக்கு நிறைவேற்ற போதுமானவர். அவன் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி பிதாக்களோடு சொன்னவர். ஆமென் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரை ஆமென் செய்தவர். 1000 தலைமுறைக்கென்று இரக்கம் காண்பிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று இருக்கிற இடத்தில் யாவர் எழும்பி நின்று தகப்பனே தந்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவரே நல்ல ஆசீர்வாதத்திற்காய் நன்றி. 100 மடங்கான பலனை குறித்து, 100 மடங்கான நன்மையை குறித்து, வாழ்க்கை பட்டதை குறித்து, வாழ்க்கை கட்டப்பட்டதை குறித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு நன்மைகளை குறித்து தேவன் எங்களோடு சொன்ன நல்ல தயவுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கேட்கிறவர்களாய் அல்ல, பேசுகிறவர்களாய் அல்ல, ஆண்டவர் நாங்கள் இதன்படி ஜீவிக்க கிருபை அருளுவீராக. மகிமையெல்லாம் தேவன் ஒருவருக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.